வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் உடனுக்குடன் கௌசிகா குங்குமம் ரிவ்யூஸ். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திக் திக் நிமிடங்கள் மாதிரி இதில் வேற லெவலில் நம்ம இலக்கிய செய்கைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு போயின்னு இருக்காங்க. இதுக்கு மேலே அஞ்சலியால தப்பிக்கவே முடியாதா? கத்தி முனையில அப்படியே சும்மா வச்சு மிரட்டல் விட்டாலும் அஞ்சலி இருந்துன்னு அசராம ஒரு பக்கம் எல்லாத்தையும் தாங்க வேண்டாம். எத்தனை பேர் எனக்கு எதிரியானாலும் துரோகி நண்பனாலும் துரோகி எதிரியானாலும் நான் தாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா. ஆனா இவளே கேடு கேட்டவன், இவளுக்கு எதுக்குடா அந்த பொழப்பு, இது எதுக்குடா அந்த மனக்கட்ட பொழப்பு, இவளை அடிச்சு ஓட விடுடான்னு சொல்லிட்டு உங்க மைண்ட் வாஸ் எனக்கு நல்லாவே கேக்குது. சரி என்னதான் பண்றது, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அஞ்சலி என்னதான் வட்டம் போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லிட்டு சைட்ல கார்னர் சொல்லிட்டு ஓடு ஓடுன்னு ஓடினாலும் லாஸ்ட்ல வந்து இந்த இடத்துல நிக்கிற போது அஞ்சலி கண்டிப்பா மாட்டிவா. அதனால அஞ்சலியை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. சரி விடுங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா பைரவி கூட்டு மட்டும் ஐயோ அஞ்சலி என்னாச்சு என்ன பண்ணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஐயோ ஆண்டி என்ன கத்திலே குத்தி போட்டா ஆண்டி, வயிற்றுல குத்தி போட்டா ஆண்டி, குழந்தை கரைச்சா போச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி ஆண்டின்னு சொல்லிட்டு ஆண்டி மேல பழிய போட்டு இருக்கா. இந்த பியூட்டி, இவ பியூட்டினே சொல்ல முடியாது, இவ ஒரு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் சொல்லி விட்டாலும் இந்த மாதிரி பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டே இருக்கா. இவளை என்னதான்டா பண்றது, இவளுக்கு ஒரு எண்டே இல்லையா, எண்டு கார்டு போடுங்கடா போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் கத்துறது. என் காது பாடி ஜெவ்வு கிழியுதுங்க ஒரு பக்கம். என்ன பண்றதுங்க, ஜெவ்வு கிழிஞ்சாலும் இந்த அஞ்சலியை எப்படியானா மாட்டி விடலாம்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பாக்குறாங்க. Director no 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 சீரியெல்லாம் சீக்கிரம் முடிக்க முடியாது தம்பி, இன்னும் கொஞ்சம் இழுத்தடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுனே இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவனுக்கு அஞ்சலி உடனே ஃபோன் பண்றான். அந்த பயத்துல அந்த பதட்டத்துல கரெக்டா அஞ்சலி நம்பர்ல இருந்தே ஃபோன் பண்ணிடுறான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உடனே அதை பாருங்க போலீஸ் ட்ராக் பண்ணிருக்காங்க. அஞ்சலி செல்ல இருந்து எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணு, அப்பா இந்த மாதிரி நீங்களும் நாங்க கடத்தணும்னு சொல்லிட்டு அந்த இலக்கிய வந்து என்ன அடி அடின்னு அடிச்சா நான் உண்மையை சொல்லவே இல்லை, நாம கடத்தணும்னு சொல்லிட்டு இருந்தா அடுத்த செகண்டே நம்மளை புடிச்சுன்னு போய் நொங்கு எடுத்துனுப்பா, நம்ம கடத்தின விஷயம் எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கு, எப்படியோ மோப்பம் முடிச்சுட்டு இருக்கா, இதுக்கு தான் பண்ணலாம் இவ்வளவு சார், நான் எந்த விஷயத்துல கோட்டை ஓட்டன்னு சொல்லிட்டு தெரியல, ஏதாவது ஒண்ணு பண்ணிப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இந்த மாதிரி அத்தை கிட்ட போன் பேசியிருந்தேன், அந்த மாதிரி கார்த்தி ஃபோன் பண்ணாருன்னு சொன்னா ஒருவேளை அதை தான் ட்ராக் பண்ணிட்டு போனா என்ன அது ட்ராக்கா, அடி பாவி நீ எந்த நம்பர்ல இருந்து ஃபோன் பேசுனு தெரியுதா, கரெக்டா ஏன் நம்பருக்கே ஃபோன் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு போன ஒரு பக்கம் சரி கட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுறாங்க. ஆனா எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு இல்ல, இப்பவே அவங்கள போயிட்டு சும்மா உரி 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 உரின்னு தோலை பிடிச்சி உருவ ஆரம்பிக்கணும். அவங்கள அடி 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 அடின்னு அடிச்சு பொழந்து கட்டணுங்க. வாழ்க்கையில இதுக்கு மேல தப்புன்னே பண்ணக்கூடாது. நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்துருந்தா அம்மா என்னடா இதெல்லாம் இப்படி கடத்தி வச்சுன்னு வித்த காட்டுங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சும்மா தாரமான செய்கைகள் நல்லா செஞ்சு விட்டுறாங்க. இதுக்கு மேல வாழ்க்கையில நம்ம யாருக்கிட்டையும் வச்சுக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு நம்மளால தானே எல்லாமே மாட்டிக்கிறாங்க. நம்ம ஒரு பிளான் பண்ணாலும் எல்லாமே சொதப்பலாவே இருக்கு, ஏன் நமக்கு மட்டும் சொதப்பலாவே வந்துன்னு இருக்கு, சொதப்பல் மன்னனா நாம, சொதப்பல் கிங்கா நாம அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளவே பல கேள்விகள். அஞ்சலி இதெல்லாம் நாங்கள் சொல்லணுமா சொல்லு, நீ எவ்வளவு பெரிய சொதப்பல்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் சொல்லி விட்டாலும் அஞ்சலி கேட்க மாட்டா. சரி இப்படியே அப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, என்னடாச்சு என்னடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நீங்க கத்துற சவுண்ட் அப்படியே என் காது ஜெப கிழியுது. ஆனா இருந்தாலும் சொல்றேங்க அடுத்த வீடியோவில். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம். வந்தன பர்கத்தருங்க.